jathagam கணிப்பது போல் நியூமராலஜியும் கணிக்க முடியுமா?
கண்டிப்பாக கணிக்க முடியும். இப்போ ஒரு குழந்தை பதினஞ்சு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பிறக்குது. சில பேர் என்ன சொல்லுவாங்க, நாம எழுத்துல பேர் வைங்க அப்படின்வாங்க. அப்ப அந்த குழந்தை காலையில ஏழு மணிக்கு ஜனனம் எடுக்குதுன்னு வைங்க. விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம், மிதுன லக்னம். அப்ப கேட்டை நட்சத்திரம் கூட எழுத்து என்ன, யாய், அந்த எழுத்தை நம்ம எடுத்துக்கணும். ஜனன கால ஜாதகத்தை கணித்து நேம் நம்பரும் வைக்கணும், பிரமிடு நம்பரும் வைக்கணும், ஹிப்ரு நம்பரும் வைக்கணும். முதல் தேதி ஒரு ஆறு கூட்டிய நாறு, இதை மட்டும் கணக்கு பண்ணி வைக்கக்கூடாது. அதுக்கும் சேர்த்து பிரமிடு போடணும். அதுல என்ன நம்பர் ஆதிக்கம் புரிகிறாரு. இப்ப நீங்க கட்டப்படி கேட்டீங்களே, இதை எப்படி கணிச்சு வைக்க முடியுமான்னு. அந்த குழந்தைக்கு அந்த கட்டத்துல மிதுன லக்னம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க வந்து மேஷம், ரிஷபம் ஒண்ணுன்னா நம்ம போடுறோம், மிதுனம் போடுறோம், கடகம் போடுறோம். அதே மாதிரி நியூமராலஜிலுமே நம்பர்ஸ் போடுவோம், இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒண்ணு அப்படி போடும்போது அந்த லக்னத்துல அவர் எங்க ஆட்சியில இருக்காருன்னு பார்த்துட்டு ஆறு எட்டு பன்னெண்டு அடிச்சுட்டு மீதமுள்ள நம்பரை அந்த குழந்தைக்கு சூட்டபிளா இருக்குமா செக் பண்ணி வைக்கணும். வெறும் நேம் நம்பர் மட்டும் பார்த்தா போதாது, பிரமிடு நம்பரையும் முப்பரிமாண ஆற்றல் இதையும் செக் பண்ணி வைக்கணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.